நீங்க யாருக்கும் Propose பண்ணலன்னு சொல்லிட்டு நானும் Propose பண்ண போறேன். ஒருத்தருக்கு இல்ல, ஐம்பது பேருக்கு I love you சொல்ல போறேன்.
வேலண்டைன்ஸ் டேக்கு நானும் Propose தான் பண்ண போகிறேன், ஆனால் ஒருத்தருக்கு இல்லை ஐம்பது பேருக்கு அப்படின்னு kpy bala அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இதை பார்த்ததுமே பலருக்குமே ஒரு பயங்கரமான ஒரு எமோஷ்னலை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிட்டும் இருக்காங்க. kpy bala அவர்கள் தொடர்ந்து மக்களுக்காக பல உதவிகளை செய்துட்டு வராரு. மற்றொரு பக்கம் நிறைய பேருக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்திருக்காரு, மற்றொரு பக்கம் தண்ணீர் சுத்திகரிப்பு வாங்கி கொடுத்தாரு, மற்றொரு பக்கம் மழை நீரினால மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தப்ப மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களையும் கொடுத்து உதவி பண்ணியிருந்தாரு. இப்படி தொடர்ந்து அவருடைய சமூக சேவைகள் தொடர்ந்து செஞ்சுட்டு வராரு. பலரும் இதற்காக bala அவர்களை பாராட்டிட்டு வந்தாலுமே இப்போ வந்து பாத்தீங்கன்னா வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலா நான் வந்து என்னுடைய வேலண்டைன்ஸ் டேவை ஒருத்தருக்கு வந்து Propose பண்ண போறதுல ஐம்பது பேருக்கு Propose பண்ண போறேன் அப்படின்ற மாதிரியும், அதாவது என் கண் முன்னாடி கஷ்டப்படக்கூடிய நிறைய மக்களுக்கு நான் வந்துட்டு ஒரு ஐம்பது பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு என்னால் முடிந்த ஒரு ஐநூறு ரூபாயை விட சேர்த்து நான் Propose பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த பிப்ரவரி பதினாலு மட்டும் கிடையாது, இதற்கப்புறம் எல்லா மாசத்துல வர பதினாலாம் தேதியும் எனக்கு வந்து வேலண்டைன்ஸ் டே தான். காரணம், என்னால் முடிந்த அளவுக்கு எல்லா மாசமும் ஒரு ஐம்பது பேருக்கு என்னால் முடிந்த ஐநூறு ஆயிரம் நான் கொடுத்து உதவி பண்ண போறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இதை கேட்டதுமே bala அவர்கள் தொடர்ந்து இதே மாதிரி சமூக சேவைகள் பண்ணணும், அவர் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளர்ந்து சினிமாவில் இன்னும் நிறைய சம்பாதிக்கணும், நிறைய மக்களுக்கு தொடர்ந்து உதவி செய்யணும், எல்லாருடைய வாழ்த்துக்களும் அவருக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு பலரும் வாழ்த்துக்கிட்டும் இருக்காங்க. உண்மையாவே சொல்லணும்னா இவர் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல போடுறாரு இந்த வீடியோஸ்லாம், ஆனா இவர் ரீல் ஹீரோ இல்ல ரியல் ஹீரோ அப்படின்னு பலரும் kpy bala அவர்களை பாராட்டிட்டும் இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.